டொனால்ட் ட்ரம்ப் குற்றவாளி என அமெரிக்க நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்டுள்ளது. இது உங்கள் Thagaval Arangam. நான் உங்கள் அகமது சியாம். வாருங்கள், இது பற்றி பார்ப்போம். வசமாக மாட்டிக்கொண்டார் டொனால்ட் ட்ரம்ப். அமெரிக்க வரலாற்றில் ஒரு முன்னாள் ஜனாதிபதி குற்றவாளி என அறிவிக்கப்பட்டது இதுதான் முதல் தடவையாகும். வரலாற்றில் மிக மோசமான முன்னாள் ஜனாதிபதியாக பெயரை சூடிக்கொண்டார் டொனால்ட் ட்ரம்ப். என்ன நடந்தது? டொனால்ட் ட்ரம்ப் என்றாலே சர்ச்சையில் சிக்கும் ஒரு மனிதராகவே இருக்கின்றார். இவருக்கு எதிராக பல வருடங்களாக குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஏன், இவர் ஆட்சியில் இருக்கும் போதே குற்றச்சாட்டுக்கள் சுமத்தப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இவருக்கு எதிராக நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டிருந்தது. இந்த வழக்கில் முப்பத்தி நான்கு குற்றச்சாட்டுக்கள் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கின்றது. முப்பத்தி நான்கு குற்றச்சாட்டுக்கள் அமெரிக்க நீதிமன்றத்தில் உறுதிப்படுத்தப்பட்டதால் டொனால்ட் ட்ரம்ப் குற்றவாளி என உறுதி செய்யப்பட்டு அவருக்கு எதிர்வரும் ஜூலை பதினோராம் தேதி தண்டனை அறிவிக்கப்பட இருக்கின்றது. அந்த தண்டனையானது சிறை தண்டனையாகவும் இருக்கலாம் அல்லது அபராதமாகவும் இருக்கலாம். இவர் ஒரு முன்னாள் ஜனாதிபதி என்பதால் அதிகமாக அபராதம்தான் விதிக்கப்படலாம் என அதிகமானவர்கள் பேசி வருகின்றார்கள். ஆனால் இவருக்கு சிறை தண்டனையும் வழங்கப்பட வாய்ப்பிருக்கின்றது. இவர் முப்பத்தி நான்கு குற்றச்சாட்டுக்களை புரிந்திருக்கின்றார். ஒவ்வொரு குற்றச்சாட்டுக்கும் தலா நான்கு வருடங்கள் தண்டனை வழங்கப்படலாம் என கூறப்பட்டு வருகிறது. டொனால்ட் ட்ரம்ப் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட இருந்தார். இந்த நிலையில்தான் அமெரிக்க நீதிமன்றமானது இவர் ஒரு குற்றவாளி என உறுதிப்படுத்தியிருக்கின்றது. அமெரிக்காவின் அடுத்த ஜனாதிபதியாக வேண்டும் என்ற கனவோடு பல விடயங்களை புரிந்து கொண்டிருந்தார். பாவம், இந்த நிலையில் தான் அவர் குற்றவாளி என நிரூபிக்கப்பட்டிருப்பது அவருக்கு மிகப்பெரிய பின்னடைவை ஏற்படுத்தியிருக்கின்றது. குற்றவாளியாக இருந்தாலும் அடுத்த ஜனாதிபதி தேர்தலில் டொனால்ட் ட்ரம்ப் போட்டியிடலாம் என நீதிமன்றம் கூறியிருப்பது மிகப்பெரிய ஆச்சரியம்தான். குற்றவாளியாக இருந்து கொண்டு அடுத்த அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டால் மக்கள் அவருக்கு வாக்களிப்பார்களா? மிகப்பெரிய கேள்விக்குறிதான் இருக்கின்றது என்று கூறலாம். டொனால்ட் ட்ரம்ப் செய்த குற்றங்கள் என்னவென்று பார்த்தால், லஞ்சம் கொடுத்தது, பண மோசடி, வணிக பதிவுகளை பொய்யாக்கியது மற்றும் பெண் குற்றச்சாட்டு, இவ்வாறு பல குற்றச்சாட்டுக்கள் நீண்டு கொண்டுதான் செல்கிறது. நீதிமன்ற தீர்ப்பை குறித்து டொனால்ட் ட்ரம்ப் கூறிய விடயம்தான் இங்கு பார்க்க வேண்டிய விடயம். அவர் என்ன கூறியிருக்கின்றார் என்று சொன்னால், நீதிபதியை கடுமையாக விமர்சித்திருக்கின்றார். அத்துடன் அவர் கூறியிருக்கின்றார், நான் மிகவும் அப்பாவி, நாட்டுக்காகவும் அரசியல் அமைப்புக்காகவும் போராடி வருகின்றேன். இது மிகவும் மோசமான விசாரணை. உண்மையான தீர்ப்பை நவம்பர் ஐந்தில், அதாவது ஜனாதிபதி தேர்தலில் மக்கள் வழங்குவார்கள் என டொனால்ட் ட்ரம்ப் கூறியிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் கூறிய இந்த விடயமானது நகைப்பாகத்தான் இருக்கின்றது. நீதிமன்ற தீர்ப்பையே அவர் பொய்ப்படுத்துகின்றார்.
டொனால்ட் ட்ரம்புக்கும் தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடனுக்கும் இடையில் கருத்து வேறுபாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நீதிமன்ற தீர்ப்பு மிகவும் நல்லது என்றும் சட்டத்திற்கு அப்பாற்பட்டவர்கள் யாரும் இல்லை, இதனை நாங்கள் நியூயார்க் நீதிமன்றத்தில் கண்டோம் என ஜோ பைடன் கூறியிருக்கின்றார். பொறுத்திருந்து பார்ப்போம் டொனால்ட் ட்ரம்புக்கு என்ன தண்டனை நீதிமன்றம் வழங்கப் போகின்றது என்று. புத்தம் புதிய தகவல்களை பெற்றுக்கொள்ள எமது யூடியூப் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். அப்போதுதான் எமது வீடியோக்களை ஒவ்வொரு நாளும் பெற்றுக்கொள்ள முடியும். அடுத்த வீடியோவில் உங்களை நான் சந்திக்கின்றேன்.